எந்தெந்த அளவுகோல் இருக்குதோ இதற்கு தக்கவாறு தான் நாம் புலனடங்கி தூங்கும் போதும் அதில் இந்த வாழ்க்கையில் எந்த உணர்வினை அதிகமாக சேர்த்து கொண்டோமோ அந்த அணுக்களின் உணர்ச்சிகள் அதிகமாக தூங்கும். அப்ப அது ஆன்மாவாக மாற்றும். இது ரெண்டும் கலந்து இந்த உயிரிலே படும்போது அந்த எலக்ட்ரானிக்கா மாற்றி பல நிலைகளை நாம தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி நாம தெரிய வந்தாலும் நம்ம தியான வழிகளில் இது ரொம்ப தெளிவா தெரியும். அப்ப நாம் என்ன செய்யணும், அடுத்த நிமிடமே ஆத்ம சுத்தி செய்து தூக்கத்தில் இருந்தாலும் சரி, சும்மா படுத்திருந்தாலும் சரி, நாம் அமைதியாக சில நேரங்கள் இருக்கும்போது இந்த ஆன்மாவில் தக்கவாறு மனநிலைகள் மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் ஆத்ம சுத்தி செய்து அந்த உணர்வை நமக்குள் அதுக்கு தீமையிலான நிலைகளுக்கு ஆகாரம் கிடைக்காதபடி அதை நாம் எடுத்து அதை பற்றும்படி நாம் செய்யணும். இதுதான் ஆத்ம சுத்தியில உள்ள மூலக்கூறு இதுதான். ஏன்னா குழவி தன் உணர்வின் தன்மையை பாய்ச்சிய பின் அந்த நினைவின் தன்மை கொண்டு வேறொரு கலக்கம் இல்லை, அதை எடுத்துக்கொண்டது. மனிதனுக்கு பல கோடி சரீரங்களில் இப்படி துன்பத்தை இன்பத்தையும் கண்டுணர்ந்து புலி தன் குட்டிகளுடன் இன்பத்தை காண்கின்றது. அதே சமயத்தில் பிரிதோறும் மற்ற உயிரினங்களை துன்பப்படுத்திய உணவுகள் அது ரசித்து வாழுகின்றது. தன் குட்டியை கண்டு மகிழ்ந்து வாழுகின்றது. அதே சமயத்தில் மற்றொன்றை இம்சிக்கும் போது அந்த உணர்வின் தன்மை தனக்குள் அதுல தனக்கு இரையாக்கும் போது அதை வாழுகிறது. இருந்தாலும் தன் இறைவனுடைய உணர்வுகளை எடுத்து ரசிக்கும் போது தன் இனமான நிலைகள் இருந்தாலும் கூட அதை வெறுக்குது. தன் பசியின் வேகம் வரப்போது தன் குட்டியா இருந்தாலும் கூட இங்க ரசிக்குது. இந்த இறை சாப்பிடும்போது பாருங்க, இது கொஞ்சம் கூட கொஞ்சம் அது வாய்க்கு போற எழுத்தா போறோம், பாலை அரவணைச்சு கொடுக்கும். ஆனால் அதே சமயத்துல தன் குட்டி இது உணவு உட்கொண்டிருக்கும் எத்தேனுச்சுன்னா உடனே விரனை இதை ஒரு தட்டு. ஏனென்றால் தன்னுடைய வாழ்க்கையுடைய நிலைகள் போகும்போது தன் இனமானாலும் தனக்கு இடையூறு போகும்போது இந்த நிலை. இப்ப நாம் நம்முடைய குழந்தைகளை நாம் வளர்த்தாலும் நாம் சொன்னபடி கேட்கலைன்னா என்ன வருது? அவன் மேல் வெறுப்பின் உணர்வை பதிவு செய்துட்டான் இவன் எப்படித்தான் இருப்பான்னு இந்த உணர்வை எடுத்துக்கொள்ளும். அந்த ஒரு தரம் பதிவாக்கியாச்சுன்னா பலகாலம் அவன் மேல் பேரன்பு வைத்திருந்தாலும் ஒரு தரம் வெறுத்த இந்த உணர்வு இது முன்னணியில வந்துடும். அப்ப அவனை பார்க்கும் போதெல்லாம் அந்த வெறுப்பின் எண்ணங்களே வரும், அது வளர்ச்சி ஆகும். ஆனா அவனை மாற்றும் நிலைகளே நமக்குள் மாறிவிடும். ஆக நமக்குள் அவன் மேல் இருக்கும் பற்றை தான் மாற்றும். ஆனால் அவன் மேல் இருக்கக்கூடிய பற்றிலிருந்து தீமையிலிருந்து மாற்றும் எண்ணம் நமக்குள் வராது. சொல்றது இந்த உணர்வுகளின் இயக்கங்களில் தீமையின் வேகங்கள் ஜாஸ்தி. அப்ப இதை போல நாம் இந்த உணர்வுகள் பலனடங்கி தூங்கும் போதெல்லாம் இதை நாம தூய்மைப்படுத்தணும். நாம் ஆன்ம சுத்தி நாம எதை செய்தாலும் கூட நாம் கடைசியில் நாம தூங்க செல்லும் போது ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5 நிமிஷமாவது நம் நினைவை அந்த துருவ மகரிஷியுடன் ஒன்றை செய்து, அடுத்து சப்தரிஷி மண்டலத்தோடு இணைய செய்து, சப்த ரிஷிகளின், ஏனென்றால் ஒருவரை மட்டும் குறியல்ல, பலவும் சேர்ந்துதான் ஒன்னானது. ஆகினால இதுதான் அடிப்படை குறி என்றால் ஒன்றை மட்டும் நாம எடுத்து ஒன்றாக எதுவும் இணைந்ததில்லை. ஆகினாலே நாம் முதல்ல துருவத்தை நுகர்ந்து விண்ணின் ஆற்றலை சென்றது துருவ மகரிஷி, அவரை பின்பற்றி சென்றவர்கள் சப்தரிஷி மண்டலம். ஆனால் அவர்கள் அனைத்தும் தனக்குள் சிசித்தவர்கள் மகரிஷி. அவர் மனிதனாக இருக்கும்போது சிசித்தது. இந்த உணர்வை நாம் பயிரும், ஏன்னா அவரின் உணர்வை நாம் எடுத்தோம், அதன் வழியில் சிசித்துக் கொண்டவர் மகரிஷி. அதனால இதையெல்லாம் வலுப்படுத்தி அந்த அவர்களான நிலையை எடுத்துதான் இங்கே நம்ம பெறுகிறோம். அதை பெற செய்வதற்குத்தான் இந்த கூட்டு தியானத்தில் நாம் அந்த பௌர்ணமி நாள் அன்று இதை கொடுக்கிறோம். அந்த வலுவான நிலைகளை நமக்குள் கூட்டி இந்த இரவிலே நாம தூங்க செல்லும் போதெல்லாம் இப்படி நம்ம ஆன்மாவை நாம் அடிக்கடி தூய்மைப்படுத்திக்கணும். அப்படி தூய்மைப்படுத்தாலும் கூட பாத்திரத்தை விளக்கிட்டோன்னு ஒரு பாத்திரத்தோட ஒன்றி ஜாஸ்தி பட்டுருச்சு, அதை நீங்க நீக்கணும்னா அந்த பாத்திரம் ஓட்டையாயிடும். இதோட சேர்த்து தேய்ச்சீங்கன்னா முதல்ல போன பக்கம் என்ன செய்யும், தேய்மானம் ஆகும், போகாத பக்கம் மேடாகும். அப்போ மற்ற முதல்ல போனது என்ன செய்யும், தேய்பிறையா மாறிடுது. இதை அழுக்கின் தன்மையை பின்னாடி போகுது. அப்போ மேடு பள்ளம் விழுந்துடும், சமப்படுத்தும் நிலை இல்லாம. ஆகினாலே அவ்வப்போது நாம அந்த தூங்க செல்லும் போது தூய்மைப்படுத்துறோம். அப்படி இருந்தாலும் அதுல சில தொக்குகள் இருந்தாலும் மறுபடியும் இந்த மொழிப்பு வரும்போது அந்த மகிழ்ச்சி நான் சக்தி நான் பெறணும் அப்படின்னு மறுபடியும் அந்த எண்ணத்தை கொட்டி இதை சுத்தப்படுத்தணும். ஏன்னா இந்த ஆன்மால அந்த உணர்வு அந்த அணுக்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலையில இது தடைப்படுத்தணும்னு தன்னாலே மாய்ந்துட்டு இதை நாம் மாற்றினேன். அதனால ராத்திரியில எப்படி இருந்தாலும் படுக்க போகும்போது ஆத்ம சுத்தி செய்தே ஆகணும். ஏன்னா அதுல உங்க காலை வரையிலும் ராத்திரி போனோம்னா பல எண்ணங்கள் வரும், தூக்கம் வராது. இதை சொல்லி இப்ப இந்த சண்டை அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வை எடுக்கணும். இங்க வாழ்க்கையில கேட்ட இது ரெண்டுக்கும் போர் நடக்கும். ஆனா தூக்கம் வர்ற மாதிரி இருக்கும், தூங்குற மாதிரியும் தெரியாது, தூங்காத மாதிரியும் தெரியாது. அன்னைக்கு தினத்துல இந்த போர் முறைகள் செய்யும்போது பாருங்க, நீங்க அந்த ஆத்ம சுத்தி செய்யும்போது உடம்பு வெடுக்கின்றது. ஆத்ம சுத்தி செய்யாம விட்டு பாருங்க, அன்னைக்கு மேல் வலி பயங்கரமா இருக்கு. காலைல எந்திரிச்சோன்னு ஏதோ போட்டு அமுக்கணும் மாதிரி இருக்கு. இது உங்க அனுபவத்துல பார்க்கலாம். என்ன இருந்தாலும் எனக்கு தூக்கம் வருது, தூக்கம் வர மாட்டேங்க, தூக்கம் வர மாட்டேங்கன்னு அந்த உணர்வு எடுக்கும்போது எது தூங்காமல் செய்தோ அதுக்கு சக்தி கூடியது. அன்னைக்கு பார்த்தோம்னா மேல்வலி இருக்கும். அந்த தூங்காததுக்கு காரணம் எதிர்மறையான உணர்வு நமக்குள் இயக்கிறதுனால. அப்ப அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெறணுங்கிற போது அந்த கடுமையான நிலைக்கு உடம்பு காலில் பார்த்தா வெடுக்கின்றது பாருங்க. அதனால நாம இரவிலே தூங்க போகும்போது எப்படி இருந்தாலும் எத்தனை தரம் முழிப்பு வருதோ அப்ப நாம நினைவே அந்த துருவ மகரிஷியோட துருவ நட்சத்திரத்தோட சப்தரிஷி மண்டலத்தோட இதை இணைச்சி அது உணர்வு எனக்குள் படரணும், என் ஜீவனுக்குள் படரணும், இதை மாற்றிக்கிட்டே இருக்கு. அது அவசியம், நாம இதை செய்யணும். நான் திரிபுரம் செய்யறோம். காலையில நம்ம தொழில் சம்பந்தப்பட்டதுல போறோம். போகும்போதே நம்ம பஸ்ல போகும்போது ஒரு நிலை, பஸ்ஸை விட்டு இறங்கி நம்ம ஆபீஸுக்குள்ள போகக்கூடிய நேரத்துல ஒரு நிலை, இந்த ரெண்டு நிலையும் சேர்த்து ஆபீஸுக்குள்ள போன இது படைச்சு அதுல ஒருத்தர் டேபிள் தொடச்சிக்கிட்டே இருப்பாரு. இந்த உணர்வை நாம பார்த்த உடனே அது தட்டும்போது ஒரு பேப்பர் சேர்ந்து போகும். எப்ப அந்த பேப்பரை எடுத்து வச்சுட்டு கூட உடனே தட்டுறதுக்கு இல்லைன்னு இந்த உணர்வு தாங்க. அந்த குறை உணர்வு உடனே அது குறைச்சல். அப்ப அந்த உணர்வு முதல்ல பதிவு செய்தாச்சு. அந்த ஆபீஸுக்குள்ளுக்கு இந்த குறைகளை வளர்த்து, இந்த உடலான ஆபீஸுக்குள்ளுக்கு இந்த குறையை வளர்க்கும் சக்தி கூடுகிறது. அப்ப நாம ஆபீஸுக்கு போன உடனே கூடுமானவர்கள் இது ஆத்மசக்தி. அந்த சப்தரிஷிகளின் நான் சக்தி நான் பெறணும், என் உடல் முழுதும் படரணும், என் ஜீவாத்மா. அதை பலமுறை இந்த எண்ணத்தை நம்ம வெறுமனை இப்படி பார்க்க கூடாது. இப்படி பார்த்தோம்னா இங்கதான் வரும், இங்கே தடுக்கும் நம்ம எண்ணம் வராது. அப்ப அந்த நினைவு என்ன செய்யணும்னா இங்க கொண்டு வரணும். இதைத்தான் அன்று ஞானிகள் சொன்னது ஆகினை. நாம இந்த ஆறாவது அறிவை வச்சு பிரம்மாவை சிறப்பிடித்தாங்க. அப்ப இந்த உணர்வின் தன்மை கொண்டு நாம் உயிருடன் எதை எண்ணுகின்றோமோ அது உயிர் இயக்கம். அப்ப அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெறணும்னு சொல்லிட்டு இந்த உணர்வை இது என் உடல் முழுதும் படணும், இந்த ஆக்கினை இந்த இதன் வழி கொண்டு போகணும். நீங்க வெறுமனே நினைச்சு கொஞ்ச நாளைக்கு இது பிராக்டிக்கல் வந்தாச்சுன்னா இது ஆக்கினை அது உள்ளுக்க கொண்டு போகும். அப்ப அந்த உணர்வின் சொல்லுங்கள் வளர்க்கப்படும் போது எதை அங்க பற்றணுமோ இந்த நினைவு அங்க போகும். அதை ஒழுத்தி இப்ப இவங்க என்ன செய்யறாங்க, குண்டல் யோகாக்காரங்க ஆகிய நேற்று இங்க என்னமோ சொல்றாங்களே, துரியம் இது வழிக்குடி போகணும் அப்படின்ட்டு.
ஆக இந்த துரியம் நீங்க இதை என்னங்கன்னா அந்த உஷ்ணம் அதிகமாகும். இதை எந்த உணர்வால் என்ன செய்து பிறந்த நேரத்துல குழியா இருக்குதோ இது கொஞ்சம் கொஞ்சமான கறி ஆயிரும், ரப்பர் மாதிரி ஆயிரும். இங்க அவங்க எடுத்தாங்கன்னா இது பலூன் மாதிரி உப்பு. சில பேருக்கு இங்கேயே உப்பு. அவங்க சொன்னபடி எடுத்தாச்சுன்னா இங்க உப்பு. இவங்க இதெல்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்க, இதை நினைச்சு இங்க கொண்டு போவாங்க, இதுவும் இருக்கும் அதுவும் இருக்கும். கடைசியில இந்த உணர்வின் நிலைகள் உடல் பட்டுதான். அதனால இது நம்ம குருநாதர் காட்டிய அருள் வழியில் நாம இந்த முறைப்படி நம் நினைவாற்றலை கண்ணில் முதல்ல கண்ணில் பாக்குறோம், ஒருத்தன் தப்பு செய்யறது. அப்போ அதே இதை நாம எண்ணத்துல வரப்போகும்போது அது வெறும் எழுத்து இங்க ஆன்மாவாகுது. இது சுவாசிச்சு உயிரிலே படுது. அதுக்கப்புறம்தான் இந்த உணர்வுகள் ஆக்கினை நாம் பார்த்த உணர்வு கொண்டு உடலுக்குள் ஆக்கினைட்டு அதன் செயலாக நமக்குள் ஆக்கு. ஆனா இன்றைய செயல் அதுவானாலும் இப்ப குழவி எப்படி சில இதுகள் செய்ததோ அந்த அணுக்களின் மாற்றங்கள் ஏற்படுவது போல நாம் அவன் செய்யும் தீமையான உணவின் தன்மைகள் இதில் சென்ற பின் அந்த அணுக்கள் வளர்ச்சி பெற செய்து நம்முடைய உடலின் அழகவே கெடுக்கும். அவன் அழகற்ற செயலும் தவறான சொல்லுகளும் அவன் சொல்லியிருந்தால் அவனுடைய செயல்களை இங்கு உருவாக்கும் போது இந்த அணுக்கள் மாறும், இங்க நோயாக விளையும், நம்ம உடலின் அழகையும் கெடுக்கும். குழவிக்கு மாற்றம் ஆன மாதிரிதான் இந்த மாற்றம். ஆனால் அதே சமயத்துல அந்த மகிழ்ச்சியின் உணர்வுகளே இங்க கண்கொண்டுதான் பதிவு செய்யும். இப்ப நாம இங்க வச்சு பதிவு செய்ய முடியாது. இதை நாம் அதை பெற வேண்டும் என்ற ஏக்க உணர்வு கொண்டு இங்க பதிவு செய்திடணும். மீண்டும் இதை நினைவு கொண்டு வரப்போகும்போது இயக்கம் அந்த உயிரோட இயக்கம். ஏன்னா இது முக்கியமா தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கான இந்த வெளியில பப்ளிக்கா நம்ம சொல்ல முடியல. அத நாம் அந்த உயிரோட இணைக்கிறோம். நம்ம முதல்ல இந்த கண்ணை பார்த்து ருக்மணி பதிவாக்கிறோம். பதிவானாதான் அதை எடுக்க முடியும். இது ஆன்மால் வந்துதான் உயிரில பட்டு நம்ம தெரிய முடியுது. ஆனா இப்ப அந்த மகிழ்ச்சி நான் சக்தி நான் தர வேண்டும் என்ற இயக்கத்தை இங்க கொண்டு வர்றோம், பதிவாக்கிறோம். அப்ப உங்களுக்குள் பதிவாக்குறது என்ன செய்யறோம்? குருநாதர் என்னை தொட்டுக்கிட்டு அந்த சக்தியை பெற செய்தார் முதல்ல. ஆனா உங்ககிட்ட என்ன செய்யறோம்? உங்க உயிரை அந்த உணர்வுடன் ஒன்றி உங்ககிட்ட அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெறணும் உங்ககிட்ட எண்ணத்தை செலுத்துறோம். எனக்கு ஒருத்தருக்கு தான் அவர் கொடுத்தாரு. நீங்க பலருடைய எண்ணங்கள் உயிரே கடவுளா மதித்து அந்த உணர்வு பெற வேண்டும் என்று உங்க உயிருடன் நினைவை இணைக்கிறேன்.
அப்போ அந்த நினைவு ஆற்றல் இந்த அலைகளை பரப்பப்படும் போது உங்ககிட்ட இருந்த உயிர் மேக்னெட். இப்போ ஒரு பக்கத்துல கம்ப்யூட்டர் இயக்கம்னு உலகம் முழுவதுக்கு இயக்குது, அதே தான். இது ஆணையிடுறத இன்னைக்கு ரயில்வேல செய்தாங்கன்னா அங்க அடுத்த இடத்துல இயக்குது. இதே மாதிரிதான் குருநாதர் கொடுத்த இந்த சக்தியை நீங்கள் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வை அங்க எண்ணி பதிவு செய்யப்படும் போது உங்களை இதை எடுக்க சொல்றோம். அப்போ உங்ககிட்ட உபதேசித்த உணர்வுகள் இங்கே உங்க உடல்ல பதிவு செய்திடும். அப்போ நாம எப்ப வேணும்னாலும் நீங்கள் பெற வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நிலைகளை கொஞ்சம் கொஞ்சமா வளர்க்குறோம் உங்ககிட்ட. ஏன்னா உங்க உயிரை கடவுளாக மதித்து இந்த உணர்வை உங்களுக்குள் பதிவு செய்யறோம். ஏன்னா நம்ம சாமி குருநாதன் நம்மளை பார்க்கும்போது பைத்தியக்காரரா தெரிஞ்சாது. ஆனா இப்ப நான் சொல்றது சாதாரணமா தெரியும். அவரை நான் பைத்தியக்காரன் நினைச்சேன். ஆனா நான் இப்ப சொல்றது நீங்க என்ன சாமி சாதாரணமா சொல்றாரு. சொல்லில் சாதாரணம், ஆனா பதிவு குரு அருளின் சக்தியை உங்ககிட்ட பதிவு செய்யறோம். எப்படி ஒருத்தன் ஒரு கொலைகாரனை பார்த்த பின் நமக்குள் பதிவான பின் அவனை நினைக்கும் போதெல்லாம் நம்மளுக்குள் நடுக்கமும் பயமும் உணர்வு உண்டாகுது. அதே மாதிரி இந்த தீமைகளில் வென்றவன் உணர்வுகளை நாம் பதிவு செய்யப்படும் போது நமக்குள் முந்தி பதிவு செய்த இந்த தீமையின் விளைவுகள் இது கண்ட பின் நமக்குள் நடுக்கம் உண்டாகுது. நான் நினைச்சேன் குருநா நடுங்கும், என்னால் நினைக்க முடியல, உடம்பெல்லாம் நடுங்குது. கொஞ்ச நாளைக்கு அந்த நடுக்கம் வரும். சொல்றது உங்களுக்கு நமக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல அணுக்கள் ஒருவன் தீமை செய்கிறான் என்று உணர்வுகளை பதிவு பார்த்துட்டோம்னா இது பதிவாயிரும். அப்ப அந்த உணர்வு நல்ல அணுக்கள் எல்லாம் அவங்களை நினைக்கும் போதெல்லாம் கிடுகிடு கிடுகிடு நடக்கும். அப்ப அவங்களை நினைக்கும் போதெல்லாம் நல்ல செயல்களை தடைப்படும். இதை போலதான் நமக்குள் சங்கடத்தையும் தீமைகளும் அடிக்கடி செய்திடும் இந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த தீமையின் நிலைகளை நாம அந்த உணர்வை மகிழ்ச்சியின் சக்தியை நான் பெறணும் இங்க பதிவு செய்ததை இதை எண்ணி உயிருடன் ஒன்றி இந்த உணர்வினை நம் உடலுக்குள் அந்த ஆக்கினை இதுல நினைச்ச உடனே என் உடல் முழுதும் படர வேண்டும். ஆக்கினை என் ஜீவான்மா பெற வேண்டும், ஜீவாணுக்கள் பெற வேண்டும். ஜீவான்மான்னா இப்போ உதாரணமா நாம ரயில்ல போயிட்டு இருக்கிறோம்.
அவர் கடுமையா வேதனைப்படுறார். நாம் இரக்கம் ஈகி பண்பு ரொம்ப நாள் அவர்கிட்ட பழகல. நான் ரயில்ல போகும்போதுதான் பழக்கம். அப்ப அவர் படுறதை பார்த்து நாம இரக்க மனம் கொண்டவர்கள் நாம இருக்கிறோம். அவங்க கூட வர்றவங்களே என்ன செய்யறாங்க, அவங்க சலிப்பா சஞ்சலமா பேசுவாங்க. ஏன்னா அடிக்கடி அவங்க கிட்ட துயரப்பட்டு பழகுனவங்கல்ல, சும்மா இரு, இருக்கிற இடத்துல ஏன் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நாம அந்த இறக்கமான ஏமா அப்படி செய்யணும், ஒரு நாள் தானே. ஆகையினால ஏன் இந்த மாதிரி செய்றீங்க, உங்களுக்கு என்னம்மா வேணும், ஏதம்மா வேணும் அப்படின்னு இதை பதிவு செய்யணும். அந்த பண்போடு செல்லப்படும் போது அவங்களுக்கு கொஞ்சம் தனிவாகும். இந்த உணர்வு என்ன செய்து அவங்க உடல்ல வலுப்பெற்றிருக்கும். நாம் என்ன செய்யறோம், அந்த அம்மா அவ்வளவு கஷ்டப்படு, நான் இறக்கமில்லாம சமுதாயம் இருக்குது பாரு. அவங்க உணர்வை நம்மகிட்ட பதிவு செய்யணும். அவங்க ஊர் போய் சேர்ந்த உடனே அவங்க சார்ந்தோர்களுடைய இதுக்கு வரப்போகும்போது இந்த எண்ணங்கள் அதிகமாகுது. பாரு, எத்தனை இது பண்ணோம், எத்தனை வசதி பண்ணோம், எத்தனை நல்ல விஷயம் நம்மளை இப்படி அந்த ட்ரெயின்ல போகும்போது மாறாஸ் என்ன உபச்சாரம் அப்படின்னு இந்த உணர்வு அங்க வலுப்பெறுது. நாமும் அவங்க வேதனையான உணர்வு நம்ம வலுப்பெற செய்திருக்கோம். அவங்க உடல்ல விளைஞ்சது நமக்குள்ள, நம்ம உடல்ல பரிவான உணர்வு அங்கே. ஆனா அவங்க வீட்லயும் வெறுப்பு. அவங்க இந்த உடல்ல விட்டு இந்த உணர்வுகள் உதவி செய்த அந்த நல்லவர் மேல என்ன வருது, அவங்க விதிப்படி அவங்க என்றாங்க. அந்த எண்ண உடனே அந்த ஆன்மா நாம இங்க இருந்தாலும் எதனன் வலுப்பட்டதோ அந்த இங்க இழுத்துட்டு வந்துடும், என் உடல்ல பூந்துடும். நம்மளுக்கு தெரியாது, நம்மளுக்கே தெரியாது. ஆனா அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களோ இந்த இவங்க பாவிய என்ன உணர்வை பதிவு செய்து அவங்க நினைவில் பரப்பு இந்த எண்ண அலைகளை. அந்த பதிந்த எண்ணங்கள் இதுல மடிஞ்சிருது. அந்த சாப அலைகள் எல்லாம் அந்த குடும்பத்தை சார்ந்துருச்சு. இவர் உடல்ல விளைஞ்சது போற அங்க போகுது. ஆனா அவரு இவர் மேல் பற்று கொண்ட உணர்வு மராசி எனக்குள்ள இருந்ததுங்கிறது அந்த உணர்வு வந்தாலும் அவர் உடல்ல விளைந்த வித்தோட நாம விஷத்துல பாதாமி போட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவர் வேதனைப்பட்ட உணர்வுக்குள் இந்த உணர்வின் தன்மை கலந்து அது வந்தப்ப நம்ம உடலுக்குள்ள வந்துருது. இப்ப அவர் உடல்ல என்னென்ன வேதனைப்பட்டதோ, அந்த குடும்பத்தை தன் குடும்பத்தை சார்ந்து வெறுப்புடன் பேசினதோ, இந்த வந்த உடனே இவங்க குடும்பத்துல இந்த வெறுப்பா பேசுற நிலைகள்ல இங்க வளரும். ஆகலாம் சில குடும்பத்தில் நேற்று எல்லாம் உதவி செய்த இன்னைக்கு என்னமோ தெரியல இப்படி குடும்பத்துல வெறுத்து பேசுறார், எல்லாருக்கும் இந்த நல்லதை செய்தார், கடைசியில் இப்படி பேசுறார். இதை பார்க்கலாம். சொல்றது இப்படி நாம் குழவியில எப்படி இந்த உணர்வின் தன்மை அங்கு பதிவு செய்து அந்த நினைவு கொண்டதோ, குழவிய புழு குழவியாக மாறியதோ, இதே போலதான் அந்த உணர்வின் செல்லுகள் நமக்குள் மாறி நம்மளுக்கு நோயா மாற்றும் அந்த உணர்வின் தன்மை மாற்றிவிடும். இப்படித்தான் மனிதன் தீபுரையின் நிலைக்கே வந்துகிட்டு இருக்கிறோம். இது நமது சாஸ்திரங்கள் தெளிவாக்கப்பட்டிருக்கு.
இந்த உடலை பழி பழின்னு அந்த நேரத்தில் வருது. உடல்ல இருக்கிற நேரம் பழி பழி.
ஆமா, அதான் பளிர் பளிர்னா இந்த மாதிரி தாங்க. நீங்க இந்த பளிச்சு பளிச்சுன்னு குத்துருங்க. நீங்க இந்த சாதாரண பேசிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஒருத்தரை நாம கோபமா பேசியிருப்போம். அந்த உணர்வு பட்டோன்னா பாவி இப்படி பேசுறானே, அந்த உணர்வுகள் என்ன செய்யும் நமக்குள்ள அந்த உடனே எவ்வளவு வேதனைப்பட்டாங்களோ அந்த உணர்வின் அணுக்கள், அதனுடைய உணர்வின் அணுக்கள் எடுக்கும்போது அந்த அணுக்கள் அங்க விளைஞ்சதுன்னா அந்த ஆதாரத்துக்கு அந்த இடத்துல அது வளர்ச்சி படும்போது அங்க பள்ளிர் பள்ளின்னு நாம நினைக்கிறோம். நாம ஒண்ணும் செய்யல, அவன் செய்த தப்புக்கு தானே நாம கோவிச்சோம் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த உருவான அந்த வேதனையான உணர்வின் அணுக்கள் இங்க விளைந்த பின் அந்த உணர்ச்சிகளை தோண்டி அது கிளர்ச்சிகளை பண்ணும். அப்ப நேரடியா என்ன செய்யுதுன்னா இப்படியே இருக்கும். அந்த இடத்துல பார்த்தோம்னா பழின்னு அந்த இடத்துல மின்னல் தாக்குற மாதிரி இருக்கும். இந்த அணுக்களின் வளர்ச்சி இப்படி போய் வர்றது எண்ணத்தால வரும். அதே சமயத்துல இந்த அணுவின் தன்மை தனக்குள் ஆதாரம் பழியின் மின்னும். அதுக்கப்புறம் நினைவு இங்க வரும். அப்ப அந்த நினைவு வரப்போகும்போது உள்ளுக்கு எடுத்த இந்த ஆகாரத்தை இந்த விஷயத்தை பரப்பும். இப்படி வர்றதும் உண்டு, இப்படி வர்றதும் உண்டு. இப்ப நாம அடிக்கடி வேதனைப்படுறோம். அந்த வேதனையின் அணுக்கள் அதை என்ன செய்து நமக்குள்ள டிபியா மாறிடும். அப்ப நமக்குள் நல்ல அணுக்களாக உருவானது அதனுடைய மலம் எலும்பு சம்பந்தப்பட்டு அதனுடைய மலம் எலும்பா உருவாகும். இதே போல நாம சுவாச நாணங்களில் அதுல இந்த அணுக்கள் ஆனால் இந்த விஷத்தின் தன்மையை நாம் நல்ல அணுக்களால் உருவாக்கப்பட்ட அந்த இருதயங்களை நுரையீரல்களை இது சாப்பிட ஆரம்பிச்சு ஓட்ட ஓட்டையா உண்டு. இது சாப்பிட ஆரம்பித்து விட்டாலோ இந்த விஷத்தின் தன்மை இந்த நல்ல அணுக்களை இது சாப்பிட ஆரம்பிச்சு. இப்போ நாம என்ன செய்யறோம்? அதனுடைய கிளர்ச்சி பண்ணிய பின் ஆமாமா அந்த வழி எடுக்கும்போது இதன் வழி கூட இந்த உணர்வை தோண்டி அதை சாப்பாடு எடுத்துக்கணும். சொல்றது ஒரு பக்கத்துல நம்மளை பழிச்சுன்னா அந்த உணர்வுக்காக நம்மள்ட்ட கிளர்ச்சி பண்ணும். அப்ப அந்த கிளர்ச்சி பண்ண உடனே இந்த ஆன்மா விழுக்கும். இதுகிட்ட போய் தான் சாப்பாடு இதுகிட்ட வரும்.
ஆனால் இந்த கிளர்ச்சி இது தூண்டலைன்னா நம்மளுக்கு அந்த நினைவு வராது. அப்ப இந்த கிளர்ச்சியை தூண்டும் போதுதான் கண்ணுக்கு நினைவு வரும். கண்ணுக்கு நினைவு வருதான் கருவழி ருக்மணி இங்கே பதிவு செய்தது. ஆனா கண்ணோட சேர்ந்த காந்த புலனும் யாரை பதிவு செய்ததோ அந்த மனித உடல்ல இருந்து வந்ததே இழுத்திருக்கு. இப்ப சொல்றவங்களுக்கு அர்த்தமாகுங்களா? இதெல்லாம் நாம ஒருவரை சாபமிட்டு செய்தது வேறு, ஒருவர் வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை இறக்க உணர்வுடன் பார்த்தாலும் அந்த உணர்வின் அணுக்கள் வந்துவிட்டால் அதே கிளர்ச்சியை பண்ணும். நாம ஒருத்தரை கோபிச்சு பேசினாலும் மற்ற நாள ஒருவர் வேற வேற, ஒருத்தனை வேதனை நரக வேதனை பட்டு கொண்டிருக்கிறான் என்று சொல்லும் போது அதை நாம கண்ணுற்று பார்க்கும்போது அதே உணர்வின் அணுக்கள் நமக்குள் விளைந்திருக்கும். அப்ப அதுக்கு சாப்பாடு வேணும். இந்த உயிரின் மூலியமா தான் அது கொடுக்கும். இப்ப சூரியன் அதிலிருந்து ஒளிக்கதிர்களை பாய்ச்சப்படும் போது ஒரு செடியில் தாக்கி அந்த செடியை இயக்க செய்து அந்த உணர்வின் தன்மை அதே காந்தத்தால் தன் உணர்வை இழுக்கச் செய்து அது தன் மனத்தால் என்ன செய்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளும். இதை போல நாம அந்த அணுவின் தன்மை தனக்குள் உருவான பின் அதே உணர்வின் தன்மை இங்க கிளறும். இந்த நினைவு என்ன செய்து இங்க என்ன ஒண்ணு இந்த கண்ணுக்கு தான் வரும். நேர சாப்பாடு அதுக்கு போய் சேரும். தமா அப்படின்னு நினைங்க, இந்த சாப்பாடு போனோம்னு கொஞ்ச நேரம் இருக்கும். நீங்க அந்த நேரத்துல இங்க வேதனை இருக்கும்போது நீங்க சந்தோஷமா செய்து பாருங்க, உங்க மேல சொல்றவங்க கிட்ட வெறுப்பு ஜாஸ்தியா இருக்கும், இங்க வேதனை அதிகமாகும். இப்ப சொல்றது அர்த்தம், நாம் தவறு செய்ததுனால வரலை, ஆனால் நாம் தவறு செய்தவர்களை பார்க்கப்படும் போது அந்த உணர்வின் அணுக்கள் நமக்குள் விளையப்படும் போது அதனின் உணர்வுக்கு இறை தேடும் போது அந்த உணர்ச்சியை கிளர்ச்சிகளை தோன்றுது. அப்ப அந்த ஆன்மா வந்த பின் நம் உயிரிலே பட்டு அந்த உணர்வின் சத்தை கொடுக்கும். இப்போ இதே போலதான் ஒரு செடியில் விளைந்த வித்தை நாம் எந்த நிலத்தில் போட்டாலும் எந்த செடி மடிந்தாலும் அதிலிருந்து வெளிப்பட்ட உணர்வு இதே சூரியன் காந்த சக்தி எடுக்குது. அதிலே விளைந்ததற்கு மீண்டும் அதற்கு இரையாக அந்த புவியின் துணை கொண்டு அதுக்கு இரையாக கொடுக்குது. முதல்ல வித்தின் ரூபமாக உணர்வால் எடுக்குது. உணர்வால் விளைந்த அதுல தாவர இனங்கள் இலையா வரும். முதல்ல குருத்தாக வரும்போது ரூபம் வேறு, ஆனால் அதே சமயத்தில் குருத்திலிருந்து அதை இழுத்து அந்த உணர்வின் தன்மை தனக்குள் பெறாவது அந்த இலையின் ரூபம் வேறு. ஆனால் குருத்தின் தன்மை விளைந்து செடியின் தன்மை முதிர்ந்து பூவாக மலரப்படும் போது இலையின் நிலை சுருக்கம். முதல்ல பெரிய இலையா வரும், சிறுசா இருக்கும், பெரிய இலையா வரும், மீண்டும் அது சுருங்கும். அது சுருங்கும் போது சுருக்கத்தின் சத்து பூவாக மலரும். பூவின் தன்மை வளரப்படும் போது அந்த தன் இனத்தின் தன்மை பெருக்கும். அப்ப தன் இனத்தின் தன்மை பெருக்கும் போது இதில் உள்ள சத்தை வடிக்கும். அது தன் உணர்வின் தன்மை ஆன பின் இது மடியுது.
இது செடி மடி. இதை போன்றுதான் ஒவ்வொன்றுக்கும் காலக்கெடுவுகள் அதிகமாக விளையப்படும் போது சில மரம் காய்க்கும். அது அதனுடைய முதிர்ந்த அந்த அதனுடைய உள்ள அமிலங்கள் குறைந்து விட்டால் மரம் காப்பு கெட்டு பின் அதனுடைய வளர்ச்சியின் தன்மை வழியும் மரம் படும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதிகள் உண்டு.